நல்லா இருக்கு.
இது வெப்பகாலம் எத்தனை நாள் இல்லை, வெப்பகாலம் தொடரும் வரைக்கும் அது.
எல்லோருக்கும் வணக்கம். இது காய் விலாக்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு ஒரு முக்கியமான காணொளி பார்க்க போறோம். எல்லாருக்கும் பயன் தர்ற ஒரு காணொளி என்று கூட சொல்லலாம். இப்ப நாங்கள் வந்து எந்த பாதையால போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால், வியாபாரி மூலை வீரபத்ரர் கோயிலுக்கு கிட்ட நிறைய ஆலமரங்கள் இருக்குமே, அந்த ஒரு நிழலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அங்க ஏன் போறோம்னு சொன்னால், அடிக்கிற வெப்ப காலத்துல வந்து நீர் ஆகாரத்தை தான் தேடி கொண்டிருக்கிறோம். அந்த நீர் ஆகாரத்தை வந்து தணிக்கிற வகையில டிஜே கல்வி நிலையம் வந்து இலவசமா தாகசாந்தி நிலையம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. முக்கியமா இந்த காணொலி பயன் தரும் காணொலியாக இருக்க வேணும்னு சொன்னால், எங்க தண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு உயிரினமும் தேடிக்கொண்டிருக்கிற நிலைமையில தான் இப்ப எல்லாருமே இருக்கிறோம். என்ன சரி, இந்த இடம் பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த வீரபத்ரர் கோயில் அடிக்கு எதிராக ஆலமரம் இருக்குல்லோ, அந்த இடத்துலதான் டிஜே கல்வி நிலையத்தின் தாகசாந்தி நிலையம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இவங்க பாத்தீங்கன்னு சொன்னால் டிஜே கல்வி நிலையத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். இலவச உணவு, இலவச கற்கை நெறிகள் எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிற நேரத்துல இதுவரைக்கும் அந்த கல்வி நிலையத்துல தான் இலவச உணவுகள் மற்றது இப்படியான நீர் ஆகாரங்கள் எல்லாம் கொடுத்து கொண்டு வந்த நேரத்துல தற்பொழுது இந்த இடத்துல வந்து ஏன் செய்யறாங்கன்னு சொன்னால், எல்லாருமே பயனடைகிற வகையில இந்த இடத்துல ஏன் போட்டிருக்கிறாங்க இந்த தாகசாந்தி நிலையம் சொன்னால், இந்த பக்கத்தால வைத்தியசாலை ரோட்டு இருக்கு தானே. அப்ப இதால போறவங்க வாரவங்க மாணவர்கள், வயோதிபர்கள், நோயாளிகள்னு சொல்லி பலதரப்பட்ட எல்லாருக்குமே இப்ப குறிப்பா சொல்ல முடியாது, எல்லாருக்குமே தண்ணி தாகம் எடுக்கும், இளைப்பாரி குடிச்சிட்டு போகணும்னு நினைப்போமே அவங்களுக்குன்னு சொல்லிட்டு பல வகைகள் ஜூஸ், சர்பத், ஏன் நொங்கு கூட கொடுத்தேன்னு சொன்னாங்க. இன்றைக்கு நாங்கள் வந்து காணொளி பதிவு செய்த செய்ய வந்த நேரத்துல இப்ப நாங்கள் வேலைக்கு வெள்ளனவா வந்துட்டோம். அப்ப அதனால பாத்தீங்கன்னா இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறோம். காயு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாட்டர்மெலன் ஜூஸ், நொங்கு, பழச்சாறு வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வழங்கி கொண்டு வராங்க. எனவேதான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல இந்த பாதையால அஹ் பிரயாணம் செய்யறவங்க வந்து இதுல அஹ் நின்று தாகத்தை தீர்த்து கொண்டு போகலாம். என்ன தானத்துல சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் ஒரு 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 மனுஷரோட தாகத்தை தீர்க்கிறது என்ன, தண்ணி தண்ணி கேட்டா எல்லாருக்கும் கொடுக்கணும். தண்ணி கொடுக்காதவங்க ரொம்ப பாவம்னு சொல்லுவாங்க இல்லையா? தாகத்தை வந்து தணிக்கிறவங்க வந்து கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன சரி, இதை பாத்தீங்கன்னா டிஜே கல்வி நிலையத்தின் உரிமையாளரான கனடால வசிக்கிற புலம்பெயர் தமிழரான எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் வித்யானந்தன் ஐயா தான் வந்து இதை செஞ்சு கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல இப்ப இந்த தாகசாந்தி நிலையம் இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் முதல்ல இலவசமாக அந்த டிஜே வியாபார நிலையம் இருந்தது. இலவசமாக பொருட்களை வழங்கக்கூடிய டிஜே வியாபார நிலையம் இருந்தது. அந்த இடத்துலதான் போட்டிருக்காங்க. பாத்தீங்களா, குட்டி குட்டி ஆக்கள் எல்லாம் வந்து வடிவா சந்தோஷமா குடிச்சு கொண்டிருக்கணும். ஜூஸ் நல்லா இருக்கா அந்த அக்கா, ஓ சூப்பரா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கவே ஒவ்வொருத்தரோட முகத்திலையும் இந்த தாகத்தை தீர்க்கும் போது எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குன்னு பாருங்க. நிறைய பேர் வந்து வாரவங்களாம். நான் வந்த நேரம் பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்தரை மணி இருக்கும்.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப இதால வார போக்குவரத்துக்கு போக்குவரத்துக்கு செய்கிறார்கள். சின்ன சின்ன பிள்ளைகள் இந்த ஊர்ல அண்டிய பகுதியில இருக்கிற சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து நல்ல வடிவா பிடிச்ச மாதிரி பழங்கள் சாப்பிட்டு சர்பத் குடிச்சு ஜூஸ் குடிச்சு வாட்டர்மெலன் சாப்பிட்டு போறாங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நானும் ஒரு சர்பத்தை வாங்கி குடிச்சு போட்டு தான் இந்த தென்பா வந்து இந்த காணொலியை பதிவு செஞ்சு கொண்டிருக்கிறேன். உண்மையா சொல்லணும், இதுக்கு பெரிய வாழ்த்துக்களை சொல்லணும் இவர்களுக்கு. இவங்க பாத்தீங்கன்னு சொன்னால் டிஜே கல்வி நிலையத்தோட இலங்கையில இருக்கிற நிர்வாகியான அபிராமி அக்கா தான் இதை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க டிஜே கல்வி நிலையத்துல. சரி, அவங்களுக்கும் சந்தோஷமான வாழ்த்துக்களை சொல்லணும். பாருங்க, ஒரு குட்டி ஒருத்தர் வந்து நிற்கிறார். ரெண்டாம் தடவை ஜூஸ் வேணும் போல இருக்கு வந்து நிற்கிறார். அஹ் உண்மையா சொல்ல போனா இந்த இடத்தை பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு தாகசாந்தி நிலையம் பண்ற மாதிரி தாகத்தையும் தணிக்குது வெக்கையும் தணிக்கிறது என்ற மாதிரி சரியான மாதிரி நிழல் ஆசையா இருக்கு இதுல நிக்க. எங்கடா ஒரு இலையாடாத ஒரு கொஞ்சம் நிழல் தெரிஞ்சா கூட அதுல போய் ஓடி போய் நிக்கிற அளவுக்கு தான் இப்ப வெயில் இருக்குதானே. அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய ஒரு ஆலமரம் அந்த வீரபத்திரர் கோயில் அடிய சூழ்ந்து இருக்குது. ஆசையா இருக்குது பாக்க. வீடியோ எடுத்து போட்டு நான் வந்துட்டு இதுல கொஞ்சத்துக்கு இருந்துட்டு தான் போக கிடக்குது என்ற மாதிரி பாருங்க. வாட்டர்மெலன் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கும் வைக்கணும் வாட்டர்மெலன். ஓகே, வீடியோ பதிவு செஞ்சுட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். சரி, இந்த காணொலி ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் என கண்டிப்பா இந்த இடத்துல இது இவங்க பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமா சொல்லணும், ஆஹ் இது வெப்ப காலத்துல மட்டும்தான் இதை செய்ய செய்ய போறீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லையா, தொடர்ச்சியாக வந்து இந்த டிஜே கல்வி நிலையம் வந்து இந்த தாகசாந்தி நிலையத்தை வந்து தொடர்ச்சியாக நடைமுறையில கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சந்தோஷமான வாழ்த்துக்களை இவங்களுக்கு சொல்லணும். சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தாகசாந்தி நிலையத்துல ஒரு அக்கா இருக்கிறாங்க. அவங்களோட இப்ப வந்து கதைப்போம். அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த டிஜே கல்வி நிலையத்தின் நிறுவனருக்கும் இதுல வேலை செய்யற எல்லாருக்கும் வந்து சந்தோஷமான வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கொள்வோம். சரியோ?
நாங்கள் டிஜே சென்டரில் கல்வி நிலையத்தின் தாகசாந்தி நிலையம் அமையப்பட்டிருக்கு. அதாவது இவ்வளோ காலமாக வீட்டில் வச்சு தான் நாங்கள் கரைச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ மக்கள் இந்த சௌகரியத்தை நினைச்சு நாங்கள் இதில் வீரபத்திர கோயில் அடிக்கு முன்னால் எழுநூற்றி ஐம்பத்தொன்று லைன் பிரதான வீதியில் பருத்தித்துறையிலேருந்து யாழ்ப்பாணம் போகிற பிரதான வீதி, இந்த பிரதான வீதியில் நாங்கள் போட்டிருக்கோம். எப்பொழுதுன்னா அதில் நோயாளிகள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற நோயாளர்கள் இருக்கணும், மற்றது பாடசாலை போகிறப்ப ஓ லெவல் எக்ஸாம் நடக்கிற ஓ லெவலுக்கு போகிற பாடசாலை மாணவர்கள் இருக்கணும், அவையில் இங்கே வந்து அதாவது கிளாஸ் தனியார் நிறுவனங்கள் நிறைய இங்கே இயங்கி வருதானே, தனியார் நிறுவனங்களுக்கு போகிற அந்த மாணவர்கள் அதெல்லாம் வந்து இங்கே மற்றது இது மரம் இருக்கிற ஒரு நல்ல ஒரு இடம். எப்போவுமே போகிற வர வாகனங்களை நிறுத்திட்டு மக்கள் இதில் இழப்பாடுற இடம். அது எங்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமைச்சிருக்கு.
ம்.
அதாவது மக்கள் போகிற வர மக்கள் இதில் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கு, இதில் தண்ணி வாகனத்தை நிறுத்துறாங்க. அப்போ அதையும் பார்த்து தான் இந்த டிஜே வித்யானந்தன் சொல்லியிருந்தார். அதே இது நாங்கள் அவை இந்த மக்கள் இந்த பொதுமக்கள் இந்த நலனை கருதி அது எனக்கு செய்கிற ஒரு இதாக இந்த தாசாந்த நிலையத்தை அமைச்சு கொடுத்துருக்கிறார் எங்களுக்கு. இது வெப்பகாலம் எத்தனை நாள் இல்லை, வெப்பகாலம் தொடரும் வரைக்கும் அதுக்கான இதை நாங்கள் செய்து கொண்டே இருப்போம். தொடர்ந்து தொடர்ச்சியாக செய்து இருப்போம். வெப்பகாலம் முடியும் வரைக்கும் எங்களுக்கு அந்த உதவியை செய்து கொண்டிருப்பார் டிஜே வித்யானந்தன் சார்.